ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, அழைத்தாயே என்னை? சமயபுரம் மாரியம்மா, அருள் கடலே, அன்னையே, அம்மனே, உன் திருவடிக்கில் சரணடைந்தோம் என்று சொல்கிறீர்கள். அதனால்தான் நீங்கள் என்னை தேடி இங்கு வந்திருக்கிறீர்கள். நானும் உங்களுடைய அழைப்பிற்கு ஏற்ப உங்களை தேடி வராமல் இருப்பேனா? இதோ வந்துவிட்டேன் தங்கமே. அந்த அன்னையின் அருளும் அழைப்பும் இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்று நீங்கள் நம்புகிறீர்கள், அப்படித்தானே? இன்றைய நாள், இன்றைய நேரம் உங்களுக்கு மட்டும் என்பதை நீங்கள் உணருங்கள். இன்று உங்களை நோக்கி நான் சொல்லும் வார்த்தைகள் உங்களுக்காகவே, உங்கள் வாழ்க்கையை உயர்த்த, உங்கள் உள்ளத்தை தூண்ட, உங்கள் பயணத்தை நல்லபடியாக மாற்றுவதற்காகத்தான் அருள்வாக்கு சொல்ல வந்தேன். நீங்கள் கடந்த காலத்தில் பல சோதனைகளை சந்தித்திருக்கலாம். உங்களுடைய உழைப்பு, பகல் இரவு தூக்கமின்றி செய்த போராட்டம் உலகத்துக்கு பெரும்பாலும் தெரியாமலே இருந்திருக்கலாம். ஆனால் அந்த உழைப்பை உன் அம்மா நான் பார்த்திருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு நேர்மையாக நடந்தீர்களோ, பொய்யை தள்ளி சத்தியத்தை பற்றி கொண்டு நடந்தீர்களோ, அந்த நியாய பாதைதான் உங்களுக்கு பெரும் வெற்றியின் வாசலை திறக்கப் போகிறது. உலகம் உங்களை புரியவில்லை, அதற்காக நீங்கள் வருந்துகிறீர்கள். சிலர் உங்களை கேலி செய்திருப்பார்கள். உங்களது உண்மையான எண்ணங்களை, உங்கள் மௌனத்தை, உங்கள் துணிச்சலை அவர்கள் கண்ணால் அறிய முடியாது. அது உங்கள் சமயபுர அம்மா கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். புரிகிறதா பிள்ளையே? இன்று உங்களை பார்த்து பலர் பேசத் தயங்கலாம். ஆனால் நாளை உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையோடு சொன்ன அந்த வார்த்தைகள் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கும். நீங்கள் வளர்த்து கொண்ட நற்பண்புகள், அன்பு, பொறுமை, அக்கறை, பக்தி இவையெல்லாம் எளிவையாக தோன்றலாம். ஆனால் இவையே உங்களது உயர்வுக்கு அடித்தளமாக இருக்கிறது. மிக சிலருக்கே இவை உரியவையாக வளர்கின்றன. ஆனால் நீங்கள் வளர்த்தீர்கள், அதுவே உங்கள் தகுதியாகி விட்டது. நீங்கள் என்னை சரணடைந்த பின்பு உங்கள் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை நீங்கள் கவனித்தீர்களா? இன்னமும் கவனியுங்கள். அவை ஒரு விபத்தில் நடந்த மாற்றங்கள் அல்ல, அவை விதியில் எழுதிய திருத்தங்கள். அம்மன் உங்களை வைத்து ஒரு புதிய பாதையை உருவாக்குகிறாள். உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருப்பதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இனி தடைகள் இல்லை. ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய முயற்சியால் தகுதியை பெற்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சந்தித்த வீழ்ச்சிகள் உங்களை கிழிக்கவில்லை, கற்றுத்தந்தது. நீங்கள் காயமடைந்தீர்கள், ஆனால் அது உங்களுடைய உள்ளத்தை மென்மையாக்கியது, கடினமாக்கவில்லை. இனி நீங்கள் நடக்கும் பாதையில் தோல்வி இருக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் நடக்கிற பாதையில் நான் நடக்கிறேன் தங்கமே. நீங்கள் இப்போது உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தில் இருக்கிறீர்கள்.
நான் உங்களை அழைத்திருக்கிறேன். அழைப்பு கேட்டவனுக்கு வழி கட்டாயம் இருக்கும். உங்கள் நம்பிக்கை, உங்கள் பொறுமை, உங்கள் மௌனம் இவை அனைத்தும் கூடி நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்கப் போகிறது. இதையெல்லாம் மனதில் வைத்து ஒரு நிமிடம் உங்கள் இருதயத்துக்குள் வார்த்தைகள் இல்லாமல் என்னையே நினைத்து பாருங்கள். என்னுடைய கரங்களில் உங்கள் பயணத்தின் வரைபடம் இருக்கிறது. என்னுடைய பார்வையில் உங்கள் எதிர்காலம் வெள்ளையாக தெரிகிறது. என்னுடைய வார்த்தைகளில் உங்கள் வாழ்க்கையின் உரையாடல் இருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது என்று நான் பலமுறை சொன்னாலும் இன்று சொல்கிறேன் தங்கமே, நல்லதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எப்போதுமே உங்கள் உள்ளத்தில் ஒளியாக, உங்கள் வாழ்க்கையில் சக்தியாக, உங்கள் சொல்லில் நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். கலங்க வேண்டாம் தங்கமே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி.